Hi, welcome to LikeShare Trading Academy YouTube channel. நான் Vijayendhra, ஃபினான்சியல் அனலிஸ்ட். இப்போது கரண்ட்டில் இருக்கிற பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்னுடைய டேரிஃப் தான். இந்த டேரிஃப் எப்படி அவங்களுக்கு சப்போர்ட்டாகவும் நமக்கு பாதிப்பாகவும் இருக்கிறத பற்றி நிறைய Share Market அனலிஸ்ட்டும் ஃபினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸும் வெவ்வேறு விதமாக பேசுகிறாங்க. இதை நாம் சரியாக எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ட்ரம்ப் வந்து பதவி ஏற்றதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாத டைமில் யூஎஸ் மார்க்கெட் கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் ஏறி இருக்கு. அதாவது நாஸ்டாக் பதினேழாயிரத்திலிருந்து இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் வந்திருக்கு. இந்த எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் அல்லது அவங்களுடைய வர்த்தக வளர்ச்சி அப்படிங்கிறது இவ்வளவு ஷார்ட் டைமில் இவ்வளோ அதிகமாக வந்திருக்கிறது காரணம் ரியலாகவே அங்கே இருக்கிற கம்பெனிஸினுடைய ப்ராஃபிட்டபிலிட்டியா அல்லது ட்ரம்ப்பினுடைய பொய்யான கொள்கைகளா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும். அமெரிக்க பொருளாதாரம் எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னா மற்ற நாடுகளை டவுன் பண்ணுறதுல தான் அவங்களுடைய பொருளாதாரம் அதிகப்படியாக காண்பிக்கப்படுது. இது சிம்பிளான இரு கோடுகள் தத்துவம் தான். சின்ன கோடுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கோடு சின்னதாயிரும் இல்லையா? இது வந்து ரியலாக பாசிட்டிவான அப்ரோச் தான். ஆனால் இந்த இரு கோடுகள் தத்துவம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு கோடு இருக்குது, அது வந்து சின்ன கோடு தான். ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெரிய கோடுகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கோடு பெரிதாக மாறிடும். இதைத்தான் அமெரிக்க பொருளாதார வல்லுநர்களும் சரி, America னுடைய அதிபர்களும் இதை தான் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. இப்போ ட்ரம்ப் இதை வந்து மிக அதிகமாக இதை கையாளுறார் அப்படி தான் சொல்லணும். இப்போ நமக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்தளவு தன்னிறைவான திட்டங்களில் நாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம். அதற்கு காரணம் மோடி அவர்களுடைய ஆட்சி தான். இதை நல்லா கவனிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட பனிரெண்டு வருஷமா நிஃப்டி ஏழாயிரம் எட்டாயிரம்லேருந்து இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் வளர்ந்துருக்கு. இது ஒரு அபரிமிதமான வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை நீங்கள் வந்து வெறும் நாட்டோட கொள்கையினால நாம் வந்து உறுதிப்படுத்தியிருக்க முடியாது. மார்க்கெட்டில் இருக்கிற Share Market இல் இருக்கிற கம்பெனிஸினுடைய வளர்ச்சி தான் இவ்வளவு தூரம் எடுத்துகிட்டு போயிருக்கு. அதற்கான திட்டங்களை தயார்படுத்தி தர்றது தான் அரசாங்கத்தினுடைய கடமையாக இருந்திருக்கு. இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த நாடுமே பொறுத்துக்க முடியாது. ஏன்னா முன்னாடி இருந்த ஆட்சி சரி, ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக அல்லது கடைசி பத்து வருஷ காலமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐந்தாயிரம் ஆறாயிரத்துல இருந்த நிஃப்டியை வந்து அவங்க எட்டாயிரம் ஒன்பதாயிரம் வரைக்கும் தான் எடுத்துட்டு போக முடிஞ்சுது. அவ்வளவுதான் வளர்ச்சி இருந்தது. அதாவது டபுள் கூட பண்ண முடியல. ஆனா இந்த பனிரெண்டு வருஷத்துல அது ட்ரிபிளா மாறி இருக்கு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இந்த வளர்ச்சி தான் மற்ற நாடுகள்னால சகித்து கொள்ளவே முடியாது. குறிப்பா America னால இதை சகித்து கொள்ளவே முடியாது. இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் America என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய பொருளாதார கொள்கையோட மற்ற நாடுகள்லாம் சார்ந்து இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. America வுக்கு எதிரான கொள்கை கொண்ட ரஷ்யா, ரஷ்யாவிலிருந்து நாம ஆயில் இறக்குமதி பண்றோம். இதை கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா நாம America வை சார்ந்து இருக்கிறதுல இருந்து நிறைய விலகி இருப்போம். அப்படின்னா நம்ம நாடு வல்லரசாகிறதுக்கான நேரம் இன்னும் கொஞ்சம் குறைவு தான். அதை America எப்பயுமே ஏத்துக்காது. தன்னுடைய கொள்கை சார்ந்த முடிவுகள்ல இருந்து விலகி மற்ற நாடுகளை புறக்கணிக்கிறது தான் அவங்களுடைய கொள்கையா மாத்தி வச்சிருக்காங்க. இப்பவும் அதுதான் நடந்திருக்கு. அதாவது America வினுடைய பொருளாதாரத்துல மற்ற நாடுகளுடைய பங்கை தாண்டி நம்மளுடைய இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகிற பொருட்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இருக்கு. அதனாலேயே அங்க அந்நிய செலாவணி நிறைய வருது. இன்னொன்னு, நிறைய பொருளாதாரம் நமக்கும் கிடைக்குது. இங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரமும் மேம்படுது. இதை அடிப்படையாக கொண்டுதான் அங்க வரியை இன்க்ரீஸ் பண்றாங்க. கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஏற்றுமதிக்கான வரியை அதிகப்படுத்தினாரு ட்ரம்ப். இதுவே பயங்கர ஷாக்காக தான் இருந்தது. இது வந்து தவறான முடிவு தான். இதை இந்தியா வெவ்வேறு விதமாக சொல்லி பார்த்தாங்க, ஆனால் கேட்கல. ஆனால் இந்தியா இதுக்கு பயந்துட்டு ரஷ்யாவிலிருந்து அந்த ஆயில் இறக்குமதியை நிப்பாட்டிட்டு America வை சார்ந்து இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் நம்முடைய பிரதமர் இதை தெளிவாக அப்ரோச் பண்ணார். அதனுடைய விளைவு ஒரு ரெண்டு மூணு மாதம் தள்ளி ஜூலையில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வரியை உயர்த்திட்டாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அங்கே இறக்குமதி வரியா அவங்க விதிச்சாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற வர்த்தகர்கள்லாம் நம்ம நாட்டில இருந்து பொருள்களை வாங்க சம்மதிக்க மாட்டாங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா பக்கத்துல இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் இந்த வியாபாரம் பரவ ஆரம்பிக்கும், அல்லது மற்ற நாடுகள்ல இருந்து இறக்குமதி அதிகமாக மாறிடும். இதை பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் ட்ரம்ப் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்தார். அதாவது இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ங்கிறது ஒரு அபரிமிதமான வரி. இதுக்காவது பயந்துட்டு மோடி அவர்கள் ஏதாவது ஒன்று பண்ணுவார், ரஷ்யாவிலிருந்து அந்த இறக்குமதி கொள்கையை வந்து நிப்பாட்டுவார் அப்படிலாம் நினைச்சாங்க. பட் அதுக்கும் அவர் வந்து ஸ்ட்ராங்காகவே இருந்துட்டார். நான் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம நாட்டில் இருக்கிற அடிப்படை விஷயங்கள்ல நாம எப்பவுமே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய தலையாய கொள்கையே. அந்த கொள்கையை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் இப்போ மோடி அவர்கள் அறிக்கை விட்டிருக்கார். விவசாயிகளையும் அடித்தட்டு மக்களையும் பாதுகாக்கிறது அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றார். ஸோ அதனால அது சார்ந்த விஷயங்கள்ல தான் நம்மளுடைய பொருளாதார கொள்கை இருக்கும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்கார். நாட்டோட இறையாண்மை பாதிக்கிற அளவுக்கான விஷயத்தை எதுவும் நாம இப்ப செய்யவே மாட்டோம் அப்படின்னும் சொல்லிட்டார். பால் மாதிரியான அத்தியாவசிய தொழில்கள், அப்புறம் மீன்பிடி மீனவர்கள், இது சார்ந்த தொழில்கள், இவங்கெல்லாம் பல கோடி பேர் இதுல நேரடியாவே இந்த வர்த்தகத்துல இருக்காங்க. ஸோ இவங்களையெல்லாம் பாதிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த இந்தியா என்னைக்குமே முன்னெடுக்காது அப்படிங்கிறதுல திடமா சொல்லியிருக்கார். இது மாதிரியான அறிக்கை ட்ரம்ப்புக்கு ஷாக்காக தான் இருக்கும். America இந்த சமயத்துல ஏன் இதை பண்றாங்க அப்படின்னா, இப்போ நம்மளுடைய நாட்டுல ஒரு முக்கியமான சில மாநிலங்கள்ல எலெக்ஷன் டைம், பீகார், யூபி, அப்புறம் தமிழ்நாடு, இதுல எல்லாம். ஸோ இந்த டைமை வந்து பயன்படுத்தி மோடியை ப்ரெஷர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். பட் அது நடக்காது அப்படிங்கிறதுல அவர் திடமா இருக்கார். ஆனா இது நம்மளுடைய ஷேர் மார்க்கெட்டை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு கொஞ்சம் நீங்க கவனிச்சு பார்க்கணும். இதுல நிறைய பேர் வந்து Share Market ஓவரா டவுன் ஆயிரும், நம்மளுடைய வர்த்தக போக்கே வந்து சரிஞ்சிரும், பொருளாதாரம் இன்னும் கீழே போயிரும் அப்படின்லாம் எதிர்பார்க்குறாங்க. அப்படி இல்லை. இது வந்து ஒரு தேவையான ஒரு விஷயம்தான். America வை சார்ந்து இருக்கிற இந்தியா அதிலிருந்து கொஞ்சம் விலகி வந்து இன்னும் தன்னிறைவா மாறுறதுக்கான ஒரு சந்தர்ப்பமா தான் இதை நம்ம பார்க்கணும். நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், பாசிட்டிவாவா அல்லது நெகட்டிவா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, டெக்ஸ்டைல்ஸ் அது சார்ந்த விஷயங்கள் நிறைய ஏற்றுமதி நடந்துட்டு இருக்கு. அதுவும் தமிழ்நாட்டில இருந்து நிறைய பருத்தி ஆடைகள் ஏற்றுமதி நடந்துட்டு இருக்கு America வுக்கு. இதெல்லாமே பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் தோல் பொருள் சார்ந்த வணிகங்கள், அதாவது அந்த பெல்ட்டு, பர்ஸு, அப்புறம் பேக், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதுவும் பெரும் அளவுல பாதிக்கப்படும். அதுக்கப்புறமா ஃபார்மாசிட்டிக்கல்ஸ் அதுவும் பாதிக்கப்படும். ஜென்ரிக் மெடிசன்ஸ் கொஞ்சம் பாதிக்கப்படும். ஆனால் அத்தியாவசிய மருந்து பொருட்களுக்கெல்லாம் இந்த வரி இல்லை. அதனால அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் தப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் ஐடியில் ஹார்ட்வேர், அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் நம்ம தயாரித்து அங்கே நாம் ஏற்றுமதி பண்ணுறோம். ஸோ அது மாதிரியான தொழில்கள்லாம் பாதிக்கப்படும். ஏன்னா ஏற்றுமதி வரி அதிகமானதுனால அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறமா ஆட்டோமொபைல் காம்போனன்ட்ஸ் இதுவும் நிறைய பாதிக்கப்படும். நம்ம ஆட்டோமொபைலில் நிறைய விஷயங்களை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம் America வுக்கு. அதனால அந்த மாதிரியான செக்டார்ஸும் டெஃபினட்டாக பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் ஹேண்ட் கிராஃப்ட்ஸ், ஹோம் டெக்கர், இது மாதிரி ஐட்டம், ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் ஐட்டம் நிறைய நாட்டினுடைய பல பகுதியிலிருந்து செஞ்சு அதில் அதை ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஸோ இதுவும் பாதிக்கப்படும். இதில் இன்னொன்று டைமண்ட் மாதிரியான ஸ்டோன்ஸ் இதுவும் ஏற்றுமதி பண்ணுறாங்க, அந்த தொழிலும் பாதிக்கப்படும். இதெல்லாம் நாட்டினுடைய அடிப்படை விஷயங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. அடிப்படை அல்லது அடித்தட்டு மக்களுக்கான ஒரு விஷயம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை சார்ந்து தான் இந்தியா இயங்கும். ஏன்னா அதுதான் பேஸ். அடிப்படை, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற அல்லது வறுமை கோட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மக்களை மேம்படுத்துறது அப்படிங்கிறது தான் நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய உண்மையான வளர்ச்சியாவே இருக்கும். அதைத்தான் இந்த ஆட்சி சரிவர செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நாம நம்பலாம். இப்போ நமக்கு அந்த மாதிரியான நான் சொன்ன இந்த செக்டார்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஏன்னா இதை வந்து அவங்க ரீகன்சிடர் டெஃபினட்டா பண்ணி ஆகணும். இதனால அவங்களுடைய பொருளாதாரமும் டெஃபினட்டா பாதிக்கப்படும். ஏன்னா நாம ஒரு பொருளை எக்ஸ்போர்ட் பண்றோம், இங்க இந்தியாவிலிருந்து வருது, அது வந்து நிறைய அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு இல்லையா. இப்ப வேற இடத்துல இருந்து அவங்க இறக்குமதி பண்ணிக்கலாம், அதை ரா மெட்டீரியலா இறக்குமதி பண்ணாங்கன்னா அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் ப்ராடக்டா அவங்க வந்து இறக்குமதி பண்றாங்க இல்லையா, அது நம்மளுடைய குவாலிட்டிக்கு ஈக்குவலா இருக்குமா அப்படிங்கிறது டவுட் தான். அதை அந்த மக்கள் ஏத்துக்கணும்ல. ஸோ அதனால இந்த விஷயத்தை ரீகன்சிடர் டெஃபினட்டா பண்ணுவாங்க. அதுவும் வந்து இப்போ செப்டம்பர் மாதம் நடக்க போற ஐநா சபை மீட்டிங்ல பிரதமர் மோடி அவர்களும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் டெஃபினட்டாக அந்த ஒரு மீட்டிங்ல ஜாயின் பண்ண போறாங்க. இதுல ஒரு நல்ல முடிவை கண்டிப்பா எடுப்பாங்க. ஆனா இந்த ஒரு ஃபால் வந்து நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம பார்க்கலாம். அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதுல சரியான ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிஸ் எல்லாம் எடுத்து அதை ட்ரை பண்ண ஆரம்பிங்க. சப்போஸ் நெகட்டிவா வேற விஷயங்கள் நடந்தா கூட இந்த தொழில் உற்பத்தி அப்படியெல்லாம் நடக்கும். பட் இது வேற நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகும். America வை தவிர வேற நாடுகள் இல்லையா, ஐரோப்பிய நாடுகள் நிறைய இருக்கு. ஸோ அதனால அதுல ஏற்றுமதி தாராளமா நடக்கும். அதனால வந்து எப்படி இருந்தாலும் இந்த செக்டார்ஸ் மறுபடியும் அப் ஆகும். ஸோ ஓவராலா நம்மளுடைய கொள்கையில நாம் உறுதியா இருக்கோம். இப்போ இந்த டைம்ல இன்ட்ராடே உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இப்போ ஐடி இந்த ஹார்ட்வேர்ஸ் இந்த மாதிரிலாம் பாதிக்கப்படுறது, அல்லது வந்து ஐடி சாஃப்ட்வேர்ஸ் கம்பெனிஸ் இருக்குல்ல, இவங்க வந்து இந்தியனோட ருப்பி டவுன் ஆகிறதுனால இவங்க நிறைய ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அது மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் இன்ட்ராடேக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ அது மாதிரி நிறைய தேர்ந்தெடுத்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்க. ட்ரேடராக நமக்கு எந்த பாதிப்புமே கிடையாது. மார்க்கெட் இறங்குனா அது ஆப்பர்ச்சுனிட்டி, ஏறுனா அது ஒரு சான்ஸ், அவ்வளோதான். ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ட்ரேட் பண்ணோம்னா நாம் ஈஸியாக ஜெயிக்கலாம். All the best.